தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள்: தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள்; தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். ஏனெனில் கேட்போர் எல்லாரும் பெற்றுக்கொள்கின்றனர், தேடுவோர் கண்டடைகின்றனர், தட்டுவோருக்கு திறக்கப்படும். பாருங்கள், ஆண்டவரிடம் நாங்கள் செல்லுகின்ற பொழுது எங்களுடைய தேவைகளை ஆண்டவர் அறிந்தவராக இருக்கின்றார். நாங்கள் எவ்வாறான மனநிலையில் ஆண்டவரிடம் செல்கின்றோம் என்பது பற்றி நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது, அவருடைய இதய கதவை தட்டுகின்ற பொழுது, அவரிடம் கேட்கின்ற பொழுது நாங்கள் மிகவும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் ஆண்டவரிடம் சென்று கதவை தட்ட வேண்டும். நம்முடைய இதய கதவை தட்ட வேண்டும். இதய கதவை திறந்த பிற்பாடு நாங்கள் அவரிடம் கேட்க வேண்டும். நாங்கள் தட்டுகின்ற பொழுது, கேட்கின்ற பொழுது ஆண்டவர் எங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுப்பவராக இருக்கின்றார் என்ற அந்த அசையாத நம்பிக்கை எங்களுக்குள் வேரூன்ற வேண்டும். ஏனோ தானோ என்ற போக்கு, நான் கோயிலுக்கு போகிறேன், ஆண்டவரிடம் வேண்டுகின்றேன், மன்றாடினேன், பூசைக்கு சென்றேன், வழிபாடுகள் பங்கு பற்றினேன், இதோடு மட்டும் நாங்கள் நின்று விடுகின்றோம். ஆனால் உண்மையான ஆழமான அர்த்தமுள்ள வாழ்க்கையோடு நாங்கள் ஆண்டவரிடம் செல்லுகின்றோமா? ஆழமான நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு, தூய்மையான வாழ்க்கையோடு, அர்த்தமுள்ள வாழ்க்கையோடு ஆண்டவரிடம் நாங்கள் கேட்கின்றோமா என்பது பற்றி நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தூய்மையான உள்ளத்தோடு, அர்த்தமுள்ள வாழ்க்கையோடு, அன்பு நிறைந்த வாழ்க்கையோடு நாங்கள் ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது ஆண்டவர் நிறைவாக எங்களுக்கு தருகின்றார். ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு ஏற்ற உணர்வுள்ள தகுதியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து இறைவனிடம் சென்று வரங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவரிடம் வரம் கேட்க தகுதியுள்ளவர்களாக எங்களை நாங்கள் உருமாற்றிக் கொள்ளுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.